You தோதகு மிகுத்த புன்னக வராளியராகும் ஆதித்தாளம் i <laughs> தோதகம் மிகுத்த என துவங்கும் பொது திருப்புகள் தோதகம் மிகுத்த பூதமருள் பக்க சூலை வலி வெப்பு மத நீர் தோய் தோதகம் வஞ்சகம் மிக்குள்ள மண் நீர் தீ காற்று விண் என்னும் ஐம்பூதங்களின் மருள் மயக்கினால் ஏற்படும் அல்லது ஐம்பூதங்களால் அருள் உண்டாகும் பக்க சூலை விலா பக்கங்களிலே நோய் கொடுக்கும் சூலை நோய் வலி குமரகண்டம் முதலிய எழுப்பு நோய்கள் வெப்பு ஜுரம் மத நீர் வீரிய சம்பந்தமான நோய் தோய் சேர்ந்து சூழ் பெருவயிற்று நோய் இருமல் குற்று சோகை பல குஷ்டம் அவை எங்கும் பரவி நோய் தரும் பெருவயிற்று நோய் இருமல் குற்று இடிப்பது போல தலையிடி முதலிய நோய் சோகை ரத்தமின்மையால் உடம்பு ஊதுதல் பல குஷ்டம் அவை பலவகையான குஷ்டநோய்கள் தீராவாதமுடு பித்த மூலமுடன் மற்ற பிணி சற்றுமணுகாரி தீர்க்க முடியாத வாதம் வாயு சம்பந்தமான நோய்கள் பித்த சம்பந்தமான நோய்கள் மூல நோய் இவையுடன் மற்றும் பிணி பின்னும் பல வகையான நோய்கள் இவை எவையும் என்னை கொஞ்சமேனும் அணுகாதவாறு வாடும் என்னை முத்தி நீடிய பதத்தில் வாழ மிக வைத்து அருள்வாயே வருந்து நிற்கும் என்னை நீ மோட்சம் நீடித்து விளங்கும் உனது திருவடியில் வாழும்படியாக நன்கு வைத்து அருள் புரிவாயாக காதல் மிகவுற்று மா திணை விளைத்த கானக குரத்தி மணவாளா ஆசி மிக வைத்து நல்ல திணையை விளைவித்த காட்டுக்குரத்தி வள்ளியின் மணவாளனே காசினி அனைத்தும் ஓடி அளவிட்ட கால்நெடிய பச்சை மயில் வீரா உலகம் முழுமையும் ஓடி வலம் வந்த ஓடி அளவிட்டு வந்த நீண்ட காலையுடைய பச்சை மயில் வீரனே வேத மொழி மெத்த ஓதிவரு பக்தர் வேதனை தவிர்க்கும் முருகோனே வேதமொழிகளை அல்லது வேதமொழி அணைய திருமுருகாற்றுப்படையை நிரம்ப வரும் பாராயணம் செய்து வரும் பக்தர்களுடைய துன்பங்களை நீக்கும் முருகனே மேல் அசுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே முன்பு அசுரர்கள் தேவர்களுக்கு இட்ட சிறையை நீக்கி அவர்களை மீளும்படி காப்பாற்றி விடுவித்த பெருமாளே பலவகையான நோய்கள் எவையும் என்னை கொஞ்சமேனும் அணுகாதவாறு வருந்தி நிற்கும் எண்ணெய் நீ மோட்சம் நீடித்து விளங்கும் உனது திருவடியில் வாழும்படியாக நன்கு வைத்து அருள் புரிவாயாக